KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19/8/2024 இன்றைக்கி நல்ல நந்து சிலையாட்டு ரெண்டு கன்று லட்சுமி சுழி தாவணி சுழியோட ரெண்டு கன்று கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுழி சுத்தமான அதை எப்பவும் போல் தெளிவான மயிலக்கன்று பால் மயிலையில் காலக்கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிற தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நல்ல பால் மயிலையில் லட்சுமி சுழியோட தெளிவான கன்று, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் ரட்டநாடி உடம்புல அழகான கன்று, நல்ல கறவை வர்க்கம் வாய்ந்து தெளிவான மாட்டு கன்று கொண்டு வந்திருக்கிறோங்க. வண்டியிலேருந்து முதலாவதாக இறக்கி பார்க்குறதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கெடாரி கன்றுங்க. லட்சுமி சுழியோடு இருக்கக்கூடிய கன்று, நல்ல உடம்பு பெருங்கூட்டு உடம்புங்க, கைகால் ஊக்கம், நல்ல சாதுவான குணம் இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலேருந்து இறக்கி இன்றைக்கி வீடியோ போகிறதுக்கு நேரம் மாட்டேங்கன்னு கழுவும் கூட முடியலைங்க. நல்லா கழுவி விட்டு இன்னும் பார்த்தோம் அப்படின்னா நல்ல மல்லிகைப்பூ வெண்மையாட்ட தூய்மையான நல்ல பால் வெண்மையாக இருக்குங்க. இந்த கண்ணுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி சுழி அப்படிங்கிறது இருக்குதுங்க. அதிக அளவில் கேட்குறதுனால வந்து இதை வந்து குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோமுங்க. நல்ல வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம், தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. கண் சாது நல்ல சாது, வாய் கடிசு நம்ம என்ன போட்டாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு, மிக குறைந்த அளவே இருக்கக்கூடிய கன்றுகளில் கிடாரி கன்று இந்த மாதிரி திமிழ் அமைப்புலையும் உடம்பு நாடி ஒரட்டை நாடி உடம்புலையும் மிக மிக குறைஞ்ச அளவே இருக்குதுங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு 7-8 கன்று கிட்டத்தட்ட கொண்டு வந்து போடுவோங்க. இப்போ நம்ம ஒரு 25 நாளுக்கு முன்னாடி ஒரு கன்று போட்டிருந்தோங்க. இன்றைக்கி ஒரு கன்று இந்த மாதிரி கிடச்சிருக்குது. 13 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், லட்சுமி சுழி கூடுதலாக இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லை, நல்ல பால் குடி நரம்போட தெளிவான மடிகாம்பு சுத்தத்தோட நல்ல அதிக கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று, தெளிவான கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணை நீங்கள் வாங்கிட்டு போய் இதுலேருந்து குறையாமல் நல்ல முறையாக தரமாக வளர்த்திட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தரமான மாடாயிக்குங்க. அதே போக சாதுவான மாடாகவும் இருக்குது, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடாகவும் இருக்குது. கறவைத்திறன் வாய்ந்த மாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மடிகாம்புல பார்த்தாவே நம்மளுக்கு தெரியுங்க. மடி நல்லா இல்லாமல் நல்லா சுருக்கோட நரம்பு கூடையோட நல்லா கொழு கொழுன்னு நல்லா தெளிவாக கண்ணுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் விட்டு கண் வாடுறதுக்கு இல்லாமல் நல்லா வளர்த்தி வச்சுருக்குறாங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. வாய் கடிச்சு தெளிவாக இருக்குது. நம்ம இடத்துக்கு வந்து வண்டியிலேருந்து இறங்குனதையும் எங்கே பிடிச்சிட்டு போனாலும் பின்னாடி ரொம்ப தெளிவாக வரக்கூடிய கன்று. பதட்டமோ படபடப்போ மிரளியோ கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது. சிலையில் நடு தங்கச்சிலையாட்டம் நல்லா தெளிவான கன்று வேணும். சுத்தமான மல்லிகைப்பூ வெண்மையாட்ட ஒரு கன்று வீட்டில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 31,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த கன்று கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்றோமுங்க. அதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வடையில் நம்ம 100% டெலிவரி கொடுத்துட்றோமுங்க. வண்டியிலேருந்து நம்ம ரெண்டாவதாக இறக்க போகிற கன்று சுழி சுத்தமான கன்றுங்க. அழகு லட்சணத்துலேயும் நல்ல உடம்பு குவாலிட்டிலையும் நல்ல நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, நல்ல ரெட்டத்தை அமைப்பு, புறமாடி ஏற்றம், வால் சன்னம், நல்ல மடிகாம்பு சுத்தத்துலேங்க, குறைப்பழுது இல்லாமல் கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல ஒரு குதிரை குட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான மயில கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. நல்ல திமிழாத்தம், நல்ல அருமையான திமிழாத்தம், நல்ல தரமான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க.
மடிகாமல் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. கழிப்பு சுழி இருக்காது, குறைப்பழுது இருக்காது. கண் அடிவேறு தொங்கல் இல்லாமல், ரொம்ப உடம்போடையும் இல்லாமல், ரொம்ப வடபடன்னு வாடலாகவும் இல்லாமல், நல்லா தரமாக ஒரு நல்ல புறமாடு ஏற்றத்தில் வால் சின்னத்துலேங்க நல்ல நைஸ் குவாலிட்டியில் ரொம்ப சாதுவாக நல்லா அமைதியாக நிற்கக்கூடிய கன்று. நல்ல ஒரு இது தரமான மாட்டுக்கு பிறந்த மயில கன்று, கிடாரி கன்றுங்க. இந்த கன்றையில் கொண்டு போய் நல்லா தரமாக நீங்கள் இலைகள் கூடாமல் வளர்த்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு தரமான மாடாக வந்து சேரும். அதே மாதிரி கடல புண்ணாக்கோ இல்லை பருத்தி கொட்டை, துவரங்குருணை, இந்த மாதிரி தவிடு, அடர் தீவனம் இதெல்லாம் வந்து குறைபாடு இல்லாமல் நல்லா ஒரு தெளிவாக அதிகமாகவும் மிக்க வேண்டியது இல்லைங்க. இந்த கன்றுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை வச்சிங்கன்னா போதும். ஒரு வேளை அப்படிங்கிறது இந்த வயசு அப்படிங்கும்போது ஒரு வேளை வந்து உங்களுக்கு தவிடு புண்ணாக்கு, அடர் தீவனம் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோலேருந்து ஒரு அரை கிலோ வரைக்கும் வைக்கலாமுங்க. ஒரு வேளைக்கு நல்லா தண்ணியில் போட்டு கலக்கி விட்டுறாம உங்களுக்கு நல்லா தயிர் சாப்பாடாட்டம் பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா கன்று நல்லா அள்ளி சாப்பிட்டு நல்லா அசை போடும்போது தெளிவான கண்ணாக நல்லா இதே மாதிரி தோல் நைஸில் வந்து சேருங்க. மாடு வந்து எப்போவுமே நல்லா அசை போடுற விடணுங்க. அசை போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நல்லா தெளிவாக வந்து மாடு அசை போட அசை போட வந்து உடம்பெல்லாம் நல்லா வேர்வைனாலங்கள் எல்லாமே சுரந்து நல்லா நைஸ் குவாலிட்டியாக வந்து சேருங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ தீவனத்தை வந்து கலக்கி வச்சு உங்களுக்கு அந்த ஒரு பேக்கெட் தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியை நல்லா ஒரு பொறுப்புன்னு குடிச்சு போட்டு வயிறு பெருத்து மாடு வந்து உங்களுக்கு நல்லா பெருமுடி ஏறிக்குங்க. நம்ம மாடு நல்லா குவாலிட்டியாக கொண்டு வரோம்னா அசை போட்டு எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அந்தளவுக்கு நம்ம தீவனம் வச்சோம்னா மட்டும்தான் தெளிவாக வந்து சேரும். வண்டியிலேருந்து இப்போ நம்ம இறக்கிருக்கிற கன்றுங்க சுழி சுத்தமான கன்று, எல்லாமே தெளிவாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. வேறு சந்தேகம் எதுவும் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே போல் நம்ம கொண்டு வர கன்றுகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்றோமுங்க. இந்த கன்றுகளுக்கும் கொடுத்தாச்சு. இந்த ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான நல்ல ஒரு சுழி தெளிவாக இருக்கக்கூடிய கன்று, நல்ல ரட்டத்து அமைப்பு வரக்கூடிய கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, கண்டிப்பாக நம்ம குறைச்சி கொடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊருக்கும் ஜாயிண்ட் வாடகையிலையும் பண்ணி கொடுத்துட்றோம். கன்று நல்லா அச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான கண்ணாக இருக்குங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் கன்றுகள் கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறதும் டிமாண்ட் ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா காளை கன்றுகளும் டிமாண்ட் ஆகி வந்துட்டுருக்குது. நம்ம கொண்டு வரக்கூடிய கன்றில் இந்த கன்று தெளிவான கன்று, இதுக்கு முன்னாடி போட்ட கன்றும் நல்ல தெளிவான கன்றுங்க. இதுகளெல்லாம் வந்து கொண்டு போய் வளர்த்தணும், நம்ம நல்ல மாடு பண்ணிக்கலாம். நாளைக்கு இந்த மாடுலேருந்து கன்று இறங்கினாலும் நல்லா தெளிவான மாடு கன்றுகளாக இறங்குங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காளைக்கு கொண்டு போய் இனச்சேர்க்கை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சிந்து மாடுகள் எத்தனை வச்சுருந்தாலும் சரி, ரேஸ் காளைகள் எத்தனை வச்சுருந்தாலும் சரி, ஒரு கறவை மாடு, அதாவது காங்கேய மாட்டில் ஒரு கறவை மாடோ அல்லது சினை மாடுகளோ இல்லை ஒரு கிடாரி கன்றோ வாங்கி வளர்த்தோம்னா மட்டும்தான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உற்பத்தியை வந்து குறைக்காம வந்து கூட்ட முடியாட்டியும் கூட வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறதுக்கு இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 20,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்துக்குங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத விட 4 இன்ச்சு இருந்ததுன்னா ஒரு 3 இன்ச்சு இருக்கும் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் தெளிவாக இருக்குங்க. ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியலாமுங்க. நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுசாக தெரியலாம். இல்லை ஃபோட்டோவில் சிறுசாக தெரியல, நேரில் பார்க்குறதுக்கு பெருசாக தெரியலாமுங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு 7 மாதம் இருக்குமுங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குது. நல்லா கைகால் சுத்தம் இருக்குது. நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குதுங்க. புறமாடு ஏத்தம் வால் சன்னம் எல்லாமே இருக்குது. நல்லா படபடப்பான தோற்றம் இருக்குது. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. கண் ஃபோர்ஸில் படபடப்பெல்லாம் நல்லா தெளிவான கன்று. நெட்டில் நல்ல நெட்டான கன்றுங்க. இந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னங்காலுக்கு பின்னங்காலுக்கு இருக்கிற இடைவெளியே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கன்றுகளுக்கு இருக்கிறத விட கொஞ்சம் ஒரு படி அதிகமாகவே இருக்குமுங்க. கண் நல்ல நீளத்தில் நல்ல நீளமுங்க. புறமாடு ஏற்றம் நல்லா முடுக்கணும் அப்படின்னா வால் எடுத்து போடக்கூடிய ஏற்றம். முகரையே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் போட்டிருக்குதுங்க. இவ்வளோ நாளாக வந்து கழுத்துக்கு ஏற்றுல இருந்ததுங்க. பழைய முகரையில இருந்து அப்படியே ஏற்றி போட்டு ஏற்றிட்டு வந்துட்டோமுங்க. அதனால் வந்து நல்லா அந்த படபடப்பு ஃபோர்ஸ் காமிக்கலைனாலும் கொஞ்சம் கூச்சப்பட்டு நிற்கிற மாதிரி இருக்குமுங்க. முகரச்சி இன்றைக்கி தான் போட்டிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் மாடு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஏதோ ஒன்று புதுசாக வந்து முகத்தில் போட்டிருக்கங்காட்டி கொஞ்சம் கூச்சமாக இருக்குங்க. இல்லை நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு நல்லா தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு லட்சணங்கள் எல்லா லட்சணங்களும் இருக்குது. 7 மாதம் முடிஞ்சு 8 மாதம் இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்புள்ளது கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கண்ணு பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக வந்து சேர கொடுக்குங்க. தாடக்கூடியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக தான் இருக்குங்க. புறமாடு ஏற்றம் வால் சன்னம் எல்லாமே இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 23,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தனிப்பட்ட முறையில் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.